செய்திகள் இருக்குது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா மாற்று பொருள் கூட எல்லாம் பின்பற்றிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் பிறை செய்திக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பின்பற்ற மா மறுக்கிறோம் அது. அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும் பிறை கண்ணால் தான் பார்க்கணும்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, கண்ணில் தான் பார்க்கணும்னு சொல்கிறாங்கல்ல, இவங்க அதில் உண்மையாளர்களாக தான் இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறையை வந்து கண்ணில் பார்க்கறதே கிடையாது. கண்ணில் பார்க்கணும்னு சொன்னால் ஒத்த பிறையை பார்க்கறதா டெய்லி பார்க்கறதா இதுவே தெரியல சமுதாயத்துக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இந்த சமுதாய மக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் தினமும் பிறையை பார்த்துருக்கிறாங்க. அந்த பிறை சம்பந்தமாக வரக்கூடிய அந்த வச வசனத்தோட பார்த்து ரெண்டு நூற்றி எண்பத்தொம்போதுல நல்லா தான். அப்போ பார்க்கும்போது ரெண்டு நூற்றி எண்பத்தொம்போதுல பார்த்தீங்கன்னா நபியை பிறைகளை பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள். பிறைகள் பன்மையாக தான் வருது. பிறைகளை பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள். அவை காலம் காட்டி மக்களுக்கு காலம் காட்டி ஹஜ்ஜுக்கும் காலம் காட்டி நல்லா சொல்றான். அப்ப பிறைகளை பற்றி தான் கேட்டிருக்கிறாங்க. அந்த பிறைகளை வந்து டெய்லி பார்க்குற பழக்கம் வந்து சமுதாய மக்கள் இருந்திருக்குது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நாங்கள் இரவுல இருந்தோம். அப்போ வந்து பௌர்ணமி இரவில் பௌர்ணமி இரவுல நிலவை ரசூலை உத்து பார்த்துட்டு சகாபாக்கள் சொல்றாங்க, இந்த பௌர்ணமியில வந்து இந்த நிலாவை பார்க்கறதுக்கு எந்த சிரமமும் உங்களுக்கு இல்லை இல்லை இந்த மாதிரி மறுமையில நீங்க அல்லாவை பார்ப்பீங்க, தெளிவா பார்ப்பீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ பௌர்ணமி இரவுன்னு சொல்ல முடிஞ்சு எப்படி சொல்ல முடியும்? டெய்லி பார்க்குறவங்களுக்கு தான் இன்னைக்கு வந்து ஃபுல் மூணாங்கிறது யாருக்கு தெரியும் சொன்னா டெய்லி பார்க்கக்கூடிய மக்களுக்கு தான் தெரியும். இன்னும் வந்து ரசூல்லா சொல்றாங்க, பிறைகளை எதுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான்? இந்த நட்சத்திரத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது வானத்துக்கு அலங்காரத்துக்காக அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். அலங்காரத்துக்காகவும் சைத்தானுக்கு எரிகல்லாவும் பயணிகளுக்கு வந்து வழிகாட்டக்கூடியதாக அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். பிறைகள் அல்லாஹ் எதுக்காக ஏற்படுத்தியிருக்கிறான்னா தேதி காட்டக்கூடியதாங்கிறான். தேதி காட்டக்கூடியதா இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் வந்து பிறைகளை தேதியை காட்டக்கூடிய ஏற்படுத்தி இருக்கிறான். இது இப்னு ஹுசைமால வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல இருக்குது. அப்போ வந்து பிறைகளை தேதியா அல்லாஹ் ஏற்படுத்தும் போது தேதி கரெக்டாக தெரியும்னா நம்ம என்ன பண்ணணும்? டெய்லி பார்க்கணும். டெய்லி பார்த்தா தான் நம்மளுக்கு பிறை இது எத்தனாவது நாள் பிறை, இது எத்தனாவது நாள் பிறைன்னு சொல்லி சொல்லி எத்தனாவது தேதி நமக்கு தெரியும். இன்னைக்கு பார்க்கும்போது ஆறாவது நாள் பிறை வந்து நம்ம ஒரு நோட்டீஸ் கொடுத்தோம். நோட்டீஸ் கொடுத்ததுக்கு அதுக்கு பதில் ஒரு சகோதரர் போட்டார். போடும்போது எட்டாவது நாள் பிறை வந்து எங்கே தெரியும்னு சொல்லி அவருக்கு கூப்பிட்டு நம்ம சகோதரர் சொன்னார். எட்டாவது நாள் பிறை வந்து கிட்டத்தட்ட அசர் நேரத்தில் ஒரு மூன்றரை மணி வாக்கில் கிழக்கு பகுதியில் தெரியும். அவரை கூ பதில் கொடுத்தவருக்கு கூப்பிட்டு ஃபோன் போட்டு நம்ம சகோதரர் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து பிறை தெரியுது பாருங்க அப்படின்னா, இந்த டைம்ல பிறை தெரியுமா, பகல் நேரத்தில் மதிய நேரத்தில் பிறை தெரியுமான்னு கேட்குறாரு. இப்போ பிறையை பற்றி ஆய்வே இல்லாமல் பிறைக்கு வந்து பதில் கொடுக்குறாங்க அவங்க. ஆறாவது நாள் பிறை, ஏழாவது நாள் பிறை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அசர் நேரத்தில் மூன்றரை மணி மூணே முக்காலுக்கு கிழக்கு பகுதியில் தெரியும். அப்போ கிழக்கு பகுதியில் வந்து பிறை தெரியுமா, மேற்கு பகுதியில் தெரியுமா?